Hi friends, welcome to Aashi Cooking. இன்றைக்கி நம்ம வெத்தலையை வச்சு ஒரு சூப்பரான பாயசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம். சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்த முந்திரியை பேஸ்ட்டாக அரைச்சி இந்த பாலோடு சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் ரெண்டு வெத்தலையை எடுத்து நல்லா பிச்சு போட்டு அதை அரைச்சி அதோட சாறை எடுத்துக்குவோம். இப்போது இந்த கொதிக்கிற பாலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். பால் கெட்டியாக வரட்டும். பால் நல்லா கொதிச்சு வந்தோடனே அதை கூட நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க வெத்தலை சாறை சேர்த்து நல்லா கிண்டிக்குவோம். இப்போ ஊற வச்சு வச்சுருக்க பாதாம் பிசினையும் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க, ஈஸியான டேஸ்டான உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த வெத்தலை பாயாசம். குழந்தைகளுக்குலாம் ரொம்ப நல்லது. வெத்தலை பிடிக்காதவங்க கூட இந்த பாயாசத்தை குடிப்பாங்க. இதை ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங். கீப் வாட்சிங் ஆல்வேஸ். Thank you.